கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை உபாகமம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பை வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். ஆண்டவர் எப்படி நம்மளை தெரிந்து கொண்டார் என்று பார்த்தோன்னா, நம்ம ஆண்டவரை தெரிந்து கொள்ளலை, ஆண்டவர் தான் நம்மளை தெரிந்து கொண்டார் என்பதை யோவான் 15:16 பார்க்கிறோம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். எப்படி தெரிந்து கொண்டார் என்று பார்த்தோன்னா, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே 26ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது பார்க்கும்போது, தேவன் நம்மளை எப்படி தெரிந்து கொண்டார், நம்மளை எப்படி அழைத்தார் என்பதை நாம் பார்க்கும்போது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி, ஞானிகளை உலகத்தில் ஞானமாக இருக்கிறவங்களெல்லாம் வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை, பைத்தியமாக இருக்கிறவங்களை தெரிந்து கொண்டாராம். பாருங்க, எவ்வளோ ஆச்சரியமா எப்படிப்பட்டவங்களை தெரிந்து கொள்கிறார் பாருங்க. அடுத்தது, பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனமானவர்களை, ஒன்றுமே செய்ய முடியாதவர்களை கொண்டு தேவன் செய்ய போதுமான தேவனாய் இருக்கிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று இங்கே பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை, ஞானம் இல்லை, அறிவு இல்லை, என்னால் செய்ய முடியாது, எனக்கு பலன் இல்லை, எனக்கு போதிய வசதி இல்லை அப்படின்னு நம்ம நிறைய காரியத்தை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கொண்டே போய் கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம தேவன் தெரிந்து கொண்டதின் நோக்கம் அவருக்காக வாழ வேண்டும். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்து நம்மளை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எல்லா ஞானிகளும் முன்பாக தேவன் நம்மளை உயர்த்த போதுமான தேவனாய் இருக்கிறார். நம்மளுக்கு பலவீனமான சூழ்நிலைகள் மத்தியில் தேவன் அவருடைய பலத்தை கொடுத்து நம்மளை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்மளுக்கு அநேக அற்பமான சூழ்நிலைகள் காணப்படலாம். நிறைய பேர்கிட்ட நம்ம திட்டு வாங்கியிருக்கலாம், மக்கு என்று சொல்லி அநேகர் நம்மளைய அறிவில்லாதவனே, ஞானம் இல்லாதவனே, மூடனேன்னு சொல்லி நம்மளை நிறைய பேர் இழிவாக பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மளுக்கு ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் ஆண்டவர் தந்து நம்மளை வழி நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். அதுதான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும், அவரே நம்மளுக்கு, கர்த்தரே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருக்கிறார். அவரை நாம் பிடித்து கொண்டா போதும், நம்மளுக்கு ஞானமும் அறிவும் புத்தியும் விவேகமும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் தேவன் நம்மளுக்கு கற்றுத்தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.